ஹல்லேலூயா. ஆயத்தம் இருக்க. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல பாருங்கள், அதே அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது பாருங்கள், பதினாலாவது வசனத்திலே முப்பத்தி எட்டு பதினாலு, ஆகையால் மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து கோகை நோக்கி சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேல் ஜ இஸ்ரவேல் சுகமாய் குடியிருக்கிற அக்காலத்திலே நீ அதை அறிவாய் அல்லவோ. ஹல்லேலூயா. சத்ருவை பார்த்து அந்த சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, நான் சுகமாய் குடியிருக்கிறவள், என் வீட்டுக்குள்ளே சுகமும் என்னுடைய அலங்கத்துக்குள்ளே சமாதானம் இருப்பதா. ஹல்லேலூயா. ஆஹ் அது பொழுது நீயும் உன்னுடனே கூட திரளான ஜனங்களும் வட திசையில் உள்ள உன் ஸ்தானத்திலிருந்து வருவீர்கள். அவர்கள் பெரிய கூட்டமும் திரளான சேனைகளுமாயிருந்து எல்லாரையும் குதிரைகள் மேல் ஏறுகிறவர்களுமாய் எல்லோரும் குதிரைகள் மேல் ஏறுகிறவர்களும் இருப்பார்கள். ஹல்லேலூயா. அந்தபடினால் இது இந்த முடிவு காலத்தை பற்றி குறிப்பிடப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த சத்துரு எப்படியெல்லாம் வருவான் என்று. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய். கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும். கோகே, ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்க பண்ணுகிறதுனால் அவர்களை என்னை அறியும்படிக்கு உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வர பண்ணுவேன், உன்னை அவர்களுக்கு விரோதமாக வர பண்ணுவேன் என்று பூர்வ நாட்களிலே அநேக வருஷ காலமாய் தீர்க்க தரிசனம் உரைத்து இஸ்ரவேல் தீர்க்கதரிசிகளாகிய என் ஊழியக்காரரை கொண்டு அந்நாட்களிலே நான் குறித்து சொன்னது குறித்து சொன்னவன் நீ அல்லவா என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதனுடைய இது கடைசி காலங்கள். ஹல்லேலூயா. அதனுடைய கடைசி காலங்களிலே நாங்கள் அறியாத காரியங்கள். நேற்றைய நாளிலே பாருங்கள், என்னுடைய பிசினஸ் இடத்திலே ஒரு பையன் பார்த்தால் பால் வடிகிற முகம். ஹல்லேலூயா. ஒரு இங்கே பிறந்த பிள்ளை தான், கனடியன் பிள்ளை, அவ்வளவு அழகான பிள்ளை, நல்ல உயரம், நல்ல வடிவான பையன். ஹல்லேலூயா. அவன் திடீரென்று எங்கள் பிசினஸ் இடத்திலே ஒரு பீட்சாவையும் ஒரு ஆஹ் கோகோ ஏதோ ஜூஸையும் கொண்டு வந்தார். கொண்டு வந்து மேசையில உட்கார்ந்து நான் இதை சாப்பிட, நாங்கள் வெளி சாப்பாடுகளை உள்ளுக்குள்ள நாங்கள் வந்து அங்கீகரிப்பதில்லையே என்று சொல்லி சொன்னால், அவர்கள் இங்கே சாப்பிட்டுட்டு பிறகு வந்து நாளைக்கு போய் ஏதாவது சொல்லுவார்கள், நான் இந்த இடத்துல சாப்பிடணும்னு சொன்னா அது எங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். வெளி சாப்பாட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தா அது எங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். அதனுடைய நாங்கள் வெளி சாப்பாடுகளை அலவுட் பண்ணுவது இல்லை. ஹல்லேலூயா. அப்போ அந்த பையன் பிளத்து உரத்த சத்தமா ஒரே மணம், ட்ரக்ஸ் மணம், ஆஹ் பெரு உரத்து சொல்லுகிறான், நான் இந்த இடத்துல சாப்பிட. அப்போ பாருங்கள், இந்த இடத்துல சாப்பிடலாமா என்று கேட்கிற அளவிலே அவனுக்குள்ளே ஒரு நல்ல குணம் இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் பாருங்கள், ஹல்லேலூயா, நாங்கள் அப்படி கேட்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. மற்றவருடைய பர்சனல்களிலே நாங்கள் அஹ் கை வைக்க கூடாது. ஹல்லேலூயா. மற்றவருடைய ஸ்பிரிச்சுவல் காரியங்களிலே ஹல்லேலூயா கை வைக்க கூடாது. மற்றவருடைய பர்சனல் ஹல்லேலூயா, மற்றவர்களுக்கு நாங்கள் இடைஞ்சல் இல்லாதபடி வாழ வேண்டும். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஆனபடினால் பாருங்கள், அவன் கேட்கிறான், இந்த இடத்துல நான் சாப்பிடலாமா? நான் சொன்னேன், சாரி, நீ இந்த இடத்துல சாப்பிட இயலாதுன்னு சொல்லி சொல்லுகின்ற உரத்த சத்தமாய் ஆஹ் ஒரு ஊத்த பேச்சு, ஒரு ஊத்தியான வார்த்தையை சொல்லி, ஏன் நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்தி கொண்டு கதவை திறந்து போயிட்டான். அல்ல அப்ப அவனுக்குள்ள நல்ல குணமும் இருக்கிறது, கெட்ட குணமும் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கிறது. அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக நான் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்தேன், நீ ஜீவனை தெரிந்து கொள். அப்போ நல்ல காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்கின்ற வழியிலே அது கர்த்தருக்கு பிரியம், அடுத்தது எங்களுக்கு நல்லது. ஹல்லேலூயா. நாங்கள் எங்களுடைய ஜெபங்களுக்கு அது பதிலை கொண்டு வரும். ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நான் யோசித்து பார்த்தேன். அங்கே இருந்த மற்ற கஸ்டமர்ஸ், கனடியன் கஸ்டமர்ஸ் தான் அங்கே இருந்தார்கள். அவர்களுக்கு நான் சொன்னேன், இந்த பையனை பார்த்தா இவ்வளவு டீசெண்டான பையனா இருக்கு, இவன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும் என்று நான் யோசிக்கவில்லை. ஆனாலும் பாருங்கள், ஆஹ் என்னிடத்துல முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமாய் வந்த கஸ்டமர்ஸ் அந்த இடத்துல இருந்தார்கள். நான் சொன்னேன், ஆஹ் வேர்ல்டு இப்ப சேஞ்சா மாறிவிட்டது என்று. ஹல்லேலூயா. ஒரு காலத்துல பொலைட்டா இருந்த சொ கைண்டா பேசின ஜனங்கள் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள். ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த உலகத்திலே நாங்கள் கடைசி காலத்திலே நிற்கிறோம். ஆனபடினா நீ ஆயத்தப்படு. ஹல்லேலூயா. உன்னோடு கூடியிருக்கிறவர்களையும் ஆயத்தப்படுத்து. ஹல்லேலூயா. நாங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை குணமாக்கட்டும். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் மற்றவர்களை சுகப்படுத்துகின்ற வார்த்தைகளாய் வர உதவி செய்யும்படி செபிக்கிறோமே. அதாவது வேதனைப்படுத்தியிருந்தால் ஆண்டவரே அவர்களை மன்னியும். ஹல்லேலூயா சொல்லி ஆண்டவரிடத்துல போய் கேளுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல அழுங்கள். அந்த வேதனை இருக்குமா இருந்தால் ஆண்டவரிடத்துல அழுங்கள். ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும். ஹல்லேலூயா. நீர் பொறுப்பிடும். பாருங்கள், ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, சில பேருக்கு நாங்க வந்து சில காரியங்களை சொல்லலாம். ஹல்லேலூயா. சில பேருக்கு சொல்ல முடியாது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அது எங்களைத்தான் காயப்படுத்தும். ஹல்லேலூயா. அப்படியே இந்த கவனமா இருக்கும். சொல்லக்கூடியவர்களிடம் சொல்லலாம், சொல்ல முடியாதவர்களிடம் எப்படி சொல்லுவது? சொல்லாமல் ஆண்டவரிடத்துல சொன்னால் எங்கள் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறது. அவர்கள் சொன்னால் அவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. அப்படின்னா இந்த நாளிலே வாக்குத்தத்தம் என்ன? நீ ஆயத்தப்படு. ஹல்லேலூயா. உன்னோடு கூடி கூடி இருக்கிறவர்களையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. இல்ல ஒவ்வொரு மனுஷரும் எங்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் காவலாளர்கள், எங்கள் திருச்சபைக்கு நாங்கள் காவலாளர், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் காவலாளர்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நான் ஆயத்தப்படுகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் என்னோடு கூடியிருக்கிறவர்களை நான் ஆயத்தப்படுத்துகிறேன், நான் காவலாளனாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர் ஐயா ராஜா, பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் சொன்னீர் ஐயா. ஆண்டவரே, நான் என் பிள்ளைகளுக்கு சாட்சியாயிருக்கேன், என் கிருபதாரும், என் கணவனுக்கு சாட்சியாயிருக்கேன், என் கிருபதாரும், மனைவியாய்க்கு சாட்சியாயிருக்கிற என் கிருபதாரும், என் சாட்சி வெளிப்படுவதாக.
ரூத்தினுடைய நற்குணம் போவாசுக்கு வெளிப்படுத்தப்பட்டது போல என்னுடைய நற்குணம் வெளிப்படுத்தப்படுவதாக தகப்பனே. ஆண்டவரே, நீதியோடும் நியாயத்தோடும் நான் நடந்து கொள்ள ஆண்டவரே எனக்கு கிருபை தருவீராக ராஜா. உமக்கு பிரயோஜனம் உள்ளவளாயிருக்க எனக்கு கிருபதாரும் ஐயா ராஜா. தகப்பனே, உம்முடைய கரத்திரங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வேளையில சங்கமும் ஊழியமும் இணைந்திருக்கிறது. ஆனபடினால் ஹல்லேலூயா, நீங்க தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பும் இரக்கம் நிறைந்த அன்பான தகப்பனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன். நீ நல்லவர், வல்லவர் ஆவியானவரே, நீங்க சொந்த குமாரனே கொடுத்திருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் ஆண்டவரே கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி ஆண்டவரே எங்களுக்காக மரித்த போது நாங்கள் பாவங்களோட ஆவியில் எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க, சாபங்கள் உடைக்கப்பட்டிருக்க, தரித்திரங்கள் போக்கப்பட்டிருக்க, பிரகாசமான மனக்கங்கள் திறக்கப்பட்டிருப்பதானது. நாங்கள் மறுபடியும் பிறந்த அண்டே பிரகாசமான மனக்கங்கள் திறந்துபட்டது. இருளின் ராஜ்யத்திலே இந்த அன்பின் குமாரனார் ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வந்த அன்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் இடப்பட்டு கொண்டிருப்பார் ஆண்டவரே. நாங்கள் இன்னத்தை கதைக்க வேணும் ஆண்டவரே, நாங்கள் இன்னத்தை பேச வேணும், இன்னத்தை ஜெபிக்க வேணும். நெகட்டிவான வார்த்தைகளை கதைக்காத வண்ணம் எங்களை காவல் போட்டுக் கொள்ளுங்க ராஜா. நாங்கள் மன்னிக்கிற மனப்பான்மை ஆண்டவரே எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கிற அன்பான தகப்பன் நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. இதை நடத்துற ஆண்டவரே லெஸ்லி ஆண்டவரே, சங்கமம் ஊழியம் அவையோட குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அந்நிய ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகள் போய்கொண்டிருக்க உதவியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஆண்டவரே ஊழியம், அது ஒரு ஊழியம் ஆண்டவரே. சத்தியத்தை சத்தியமாக அறிவிக்கிற ஒரு ச ஊழியமாக இருக்கிறதுக்காக நன்றி சொல்கிறேன். எங்களை சத்திய வேத திருச்சபை நடத்துற Pastor Elisa Logan, Pastor Naomi Mercy Emmanuel இவ்வளவு குடும்பங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேரை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை ஆயத்தப்படு என்று இன்றைக்கு ஆண்டை பாஸ்டர் நவோமி ஆயத்தப்பட்டிருக்கோம். நாங்கள் ஆயத்தமுள்ள கனிகளாக எப்பொழுதும் இருக்க வேணும். நாங்கள் மற்றவர்களை நாங்கள் உயர்த்துறவர்களாக, அவர்களுக்கு நாங்கள் சத்தியத்தை சொல்லுறவர்களாக ஆண்டவரை மாற்றுறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீ நல்லவரப்பா. இந்த thanks giving டே அண்டு ஆண்டவரே நாங்கள் எங்களுக்கு செய்த நன்மைகள், ஒவ்வொருவருக்கும் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்ல வந்திருக்கோம். நன்றி சொல்ல எங்களுக்கு நாவு போதாது ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உண்ண உணவை உடுக்க உடைய தந்திருக்கிறீங்க, ஜீவனை தந்திருக்கிறீங்க ராஜா. பிள்ளைகளை பே பண்ண வச்சிருக்க எல்லாவற்றுக்கும் நாங்க கோடான கோடி நன்றி செலுத்தணும். பிள்ளைகளை பிள்ளைகள பிள்ளைகளை காண வைத்திருக்கிறீங்க, பிள்ளைகளை தந்திருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. உங்களோட மாப்பிச தொட்டி ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறீங்க ராஜா. அந்த வார்த்தையின்படி எங்களை மாப்பிச தொட்டி ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் எங்களோட கரங்களை ஏழைகளுக்கு கொடுக்கிற கரங்களாக நீர் மாற்றுகிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தேவனே எங்களுக்கு ஆதாரமாக இருந்து ஆண்டவரே நாங்கள் உண்மையை நம்பி இருக்கிறோம். நீங்க ஒரு நாளும் கைவிடாத தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நிரம்பி வருகிற ஆசீர்வாதங்களை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. விசேஷமாக வாலிப பிள்ளைகளுக்காக வருகிறோம். வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எழும்பி பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. அப்பா, அந்த சார்லி கிரிக் எப்படி அந்த வாலிபருக்கு பயம் இல்லாம ஊழியத்தை செய்தாரோ அந்த மாதிரி எங்கட கனடா தேசத்துல பிள்ளைகள் எழும்ப வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே, யூனிவர்சிட்டியில படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே கர்த்தரை சொல்லுற பிள்ளைகளா, கர்த்தரை பற்றி சொல்லுற பிள்ளைகளா நீ மாற்றுகிறீர், ஊழியக்காரரா மாற்றுகிறீர். படித்தாலும் ஆண்டவரே உமது வசனத்தை உமது சத்தியத்தை சொல்லுற பிள்ளைகளா நீ மாற்றி விட்டீர் என்று நம்பி கோடான கோடி நன்றி செலுத்துறேன். எங்களோட ஆலயத்திலும் ஆண்டவரே அப்படியான பிள்ளைகள் எழும்புறார்கள், அதற்காக நன்றி சொல்லுகிறேன். அப்பா, பயமில்லாமல் சத்தியத்தை செய்கிற பிள்ளைகளை நீர் எழுப்புறீர், அதுக்காக நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். அந்த வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே உன் வாலிப வயசில் சிருஷ்டி கர்த்தரை நினை என்று தானே எழுதியிருக்கிறது ஆண்டவரே. இந்த வாலிப பிள்ளைகளை போற இடங்கள் எல்லாம் பாதுகாப்பு ஆண்டவர், உம்முடைய பாதுகாப்பு, உமது செட்டேன் நிழலுக்கு பாதுகாப்பை கொடுக்கறதுக்காக நன்றி. நல்ல உயர்ந்த ஸ்தானங்கள்ல வேலைகள்ல இருக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் ஞானத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்காக நன்றி. அப்ப இதுகளுக்கு எதிராக திறக்கப்படுற ட்ரக்ஸ் கடையில எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே பூட்டப்படுவதா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜே. ஆண்டவரே, ஆலயத்துக்கு போகாத பிள்ளைகள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், எல்லாமே கூட கொடுக்கப்படும் என்ற அந்த சத்தியத்தை அந்த பிள்ளைகள் அறிந்து ஆண்டவரே சேர்ச்சுக்கு போய் ஆண்டவர் ரட்சிப்புக்குள்ள வர வேணும் என்று, ரட்சிப்பு உம்முடையதா இருக்கிறது ஆண்டவரே. அப்ப அந்த சுற்று வட்டாரம் ஆண்டவர், கனடா தேசமா இருந்தா, இலங்கை தேசமா இருந்தா, இந்தியா தேசமா இருந்தா, உலகம் முழுக்க உள்ள தேசங்கள்ல வாலிப பிள்ளைகளுக்கு முத உடன்படிக்கை ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு சந்ததி எழும்ப வேணும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள் இயேசு அறி அறிவிக்கிற சந்ததி எழும்புறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகள் சுகம் ஆண்டவர் பாவத்துக்கு சேர்த்து நீதிக்கு பிழைத்து தழும்பலால் குணமாக்கப்பட்டிருக்கிறாங்க நாங்க அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. மூளை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு மூளை உறுப்புகள் புதிய உறுப்புகள் கொடுக்கறதுக்காக நன்றி சொல்றேன். ஹார்ட் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு புதிய ஹார்ட்டை கொடுக்குறீங்க ராஜா ஆண்டவர். கால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு புதிய கால்கள், மான்கால்கள் போல கால்களை கொடுக்குறீங்க. கைகள் பாதிக்கப்பட்டிருந்தா கைகளை கொடுக்குறீங்க ராஜா. ஆண்டவரே, நீர் ஆண்டவரை சொன்னால் அது நடக்கும் ஆண்டவர். வார்த்தை சொன்னால் அதன்படி நடக்கும்.
ஆண்டவரே. வார்த்தை சொல்லும் போது சுகம் கிடைக்கிறது, வார்த்தை சொல்லும் போது பலன் கிடைக்கிறது ஆண்டவரே. அப்பா பணம் வான்னு சொன்னா பணம் வந்து நிரம்புறது ஆண்டவரே வங்கி கணக்குகள்ல. அப்படியான நாங்கள் நிக வார்த்தைகள் மூலமாக எங்களோட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்க வாக்குத்தத்தங்களை அறிக்கட்டு நாங்கள் எங்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சொல்லி சொல்லி பெற்றுக்கொள்ள முடியும். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்றிலிருந்து பதினாலு உள்ள ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடும் போது அந்த ஆசீர்வாதத்தை நாங்க பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் பெற்றுக்கொள்கிறார்கள். அதற்காக நன்றி சொல்கிறேன். சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வேற தடை பண்ணாதீர்கள் என்று எழுதியிருக்கிறது ஆண்டவரே. அப்ப அந்த சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போய் ஆண்டவரே தாங்கள் ரட்சிப்புகளை ஆண்டவரே அந்த பிள்ளைகளை நடத்த நல்ல சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இயேசு நாமத்தில் கேட்கிறேன் ஆண்டவரே. குழந்தை சத்தம் அங்கே கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும் ஆண்டவரே. அப்படி பிள்ளைகளை நாங்க சிறு பிள்ளையிலிருந்தே ஆலயத்துக்கு கொண்டு போறவர்களாக நீங்க எங்களை மாட்டுகிறீங்க. ஒவ்வொருவரே ஒவ்வொரு தாய் தகப்பனையும் மாட்டுகிறீங்க ஆண்டவரே. அப்பா திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற திருமணத்தை இந்த வருஷத்துல செய்து கொடுக்குறீங்க. அதுக்காக நன்றி சொல்லுறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும் வழிநடத்தும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தில். ஆமேன், ஆமேன். Thank you Jesus.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர், வல்லவர் ஆண்டவரே. நாங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிற தேவன், எங்களை காண்கிற தேவன், எங்களை காக்கிற தேவன், எங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைய நாள்ல ஆண்டவரே சத்திய வேத திருச்சபையா பாஸ்டர் நவோமி இமானுவேலு கூடாக சங்கமன் ரேடியோ சகோதரன் லெஸ்லி கூடாக நாங்கள் இணைந்திருந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து துதித்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை உயர்த்தும் போது நீர் எங்களை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைய நாள்ல எங்களோட ஊழியக்காரி கூடாக நாங்க கொடுக்கப்பட்ட வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பதினாலுல இருந்து பதினெட்டு வசனத்தை மிகவும் அருமையான முறையில் மிகவும் ஆழமான சத்தியத்தை எங்களுக்கு நல்ல உதாரணங்களோடு அற்புதமான சாட்சிகளோடு எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தைகளையும் எங்கள் ஊழியக்காரன் ஊழியக்காரி பிள்ளைகள் பேர பிள்ளைகளாய் தலைமுறை தலைமுறையாய் நீர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களாலும் கடற்கரை மணலைப் போல வானத்து நட்சத்திரங்களைப் போல நீங்க பெருக பண்ணுற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ள கன்னிகளாக இருக்க நீங்க உதவி செய்யற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல தேவையான ஆலோசனைகளையும் எங்களுக்கு தைரியமான வார்த்தைகளையும் ஆண்டவரே எங்களுக்கு தினமும் ஆண்டவரே ஆவிக்குரிய தாய் தகப்பனு கூடாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. தேவனை பற்றிய தயவு, அறிவு, கனம், மகிமை, அன்பை நாங்கள் செலுத்தவும் திருச்சபைக்கு வேண்டிய ஆத்துமாக்களை நாங்கள் ஆயத்தப்படுத்த நீங்க உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிற நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் கர்த்தரை முன்பாக வைத்திருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும் போது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, என் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் என் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி இருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்கள் ஜீவனை மட்டும் நாங்கள் தெரிந்து கொள்ளவும் ஆண்டவரே, நாங்கள் எல்லாரையும் ஆயத்தப்படுத்தவும் ஆண்டவரே, அநேகருக்கு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் எங்களோட சபையிலே அநேக விருத்தி அடைந்த ஆண்டவரே விருத்திகளை நாங்கள் பெருக்கத்தை நாங்கள் காண்கிறோம். ஆண்டவரே, எங்களோட சபை நிரம்பி வழிகிறது. ஆண்டவரே, ஒவ்வொரு கதிரையிலும் இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம் என்று சொல்லி நாங்கள் தெளிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு கதிரைகளும் நிரம்பி வழிகிறது. குழந்தைகள், தாய்மார்கள், முதியோர்கள், வயோதிபர்கள் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே விக்கிர ஆராதனையில இருக்கிற கட்டுகள்ல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களை எங்களோட சபைக்கு நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. ஆண்டவரே, சபையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரே நடைபெற போற ஆண்டவரே ஆராதனையிலே ஆண்டவரே எங்களோட ஊழியக்காரி கொடுக்கிற வார்த்தைகளுக்கு ஊடாக அநேகர் ரட்சிக்கப்பட ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நாங்க கேட்கிற வார்த்தைகளை ஆண்டவர் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கவும் அதன்படி நடக்கவும் நீங்க உதவி செய்யற தேவனாய் இருக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெற இங்கிலீஷ் தமிழ் ஆராதனை, வெள்ளிக்கிழமை விழிப்பிரவு ஆண்டவரே, சனிக்கிழமை பாஸ்டிங் பிரேயர் ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமையிலே மாலை நேரங்கள்ல நடைபெற விடுதலை ஆராதனையில அநேக ஜனங்கள் கலந்து கொள்கிறார்கள். செவ்வாய்க்கிழமையில் நடைபெற வேத படிப்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நடைபெற அந்த சூம் மீட்டிங்குக்கு ஊடாக அநேகர் ரட்சிக்கப்பட ஆண்டவரே, இந்த கனடா தேசத்திலே இந்த ஸ்காப்ரோ தேசத்திலே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்குள்ள வரவும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஞானஸ்தானங்களை கொடுக்கவும் ஆண்டவரே ஆண்டவரே நீங்க உதவி செய்யற தேவனாய் இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, ஊழியக்காரருக்கு உதவியாக அநேக ஊழியக்காரரை நீர் எழும்பச் செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஊழியக்காரரோடு இணைந்து ஆண்டவரே ஊழியங்களை செய்ய அநேகரை நீங்கள் எடுத்து பாவிக்கிறீங்க. ஆண்டவரே, இன்னும் ஆண்டவர் உதவி ஊழியக்காரர்கள், பாடல்கள் பாடுகிற பிள்ளைகள், வாத்திய கருவிகள் வாசிக்கிற பிள்ளைகளை நீங்க கூட்டி சேர்க்கிற தேவனாய் இருக்கிறீங்க. சபை என்ற காணிக்கைகள் தசம பாகங்களை நீங்க பன்மடங்காய் அதிகரிக்க செய்கிற தேவன். அந்தந்த மாதங்களுக்குரிய மோர்கேஜுகள் ஆண்டவரே, இன்னும் கரண்ட் பில்லுகள், கேஸ் பில்லுகள் ஆண்டவரே, இன்சூரன்ஸுகள் எல்லாவற்றையும் கட்டி முடிக்க உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே ஆண்டு சங்கமன் ரேடியோவை நீர் ஆசீர்வதிக்கிறீர், ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. அவர்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவர். இந்த கனடா தேசத்துல நல்ல வெதர்களை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவர். அதிக குளிர்கள் வராதபடி ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாக்கிற தேவன். உம்முடைய ரத்தத்தை நாங்கள் ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம் என்று சொல்லி தெளிக்கிறோம் ஆண்டவரே. தெளிக்கும் போது ஆண்டவரே எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் பாதுகாப்பாக நல்ல இதாய் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். முற்றிலும் என்னை தாழ்த்தி எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
Gracious Father, we thank you, we praise you, we love you, Lord Jesus. Thank you for all the youth that is across the globe. We pray, Lord Jesus, that many get saved, that their heart uh, receive you, Lord Jesus. We thank you that um, you are the light and the goodness of this world. We pray that your uh, your good nature, your character, your uh, kindness, your uh, humbleness, your patience, your uh, every fruit of the Spirit that you're you have written Lord, down, Lord Jesus. We pray that that in um, that continue to uh, reflect on every single person. We pray that uh, that many um, bow at your uh, knees just to reach out to you, God, and that you are their Savior and Father. We thank you that angels are working on behalf of them, Lord Jesus. We pray for any hospitals that are there, God. We pray that anyone who is sick, we pray that you uh, heal them by your stripes, by your blood, Lord Jesus. We thank you that every part of their body is completely healed and restored. In Jesus' precious mighty name, I pray, and we pray for all the um, uh, ministries uh, that is happening, Lord. We pray for churches. We pray that uh, that there's an increase, Lord Jesus, that many uh, continue to open, Lord Jesus. We pray that every bench, every seat be filled with a new presence. Uh, thank you, Father, that your word says that all things work together for the good of those who have been called according to your purpose and your plan. We thank you, Father, that you say it says that you're blessed in the city, blessed in the country. The fruit of our wombs are blessed. Everything we touch is blessed. We will be at the head and not at the uh, bottom, Lord Jesus. And we thank you, Father, that one way the enemy comes and seven ways they flee. We thank you and we praise you. In Jesus' precious mighty name, I pray. Amen.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. சர்வ வல்லவரே, இரக்கத்தின் பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய கிருபையுள்ள கரத்திலே ஆண்டவரே எங்கள் இலங்கை தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம், அனுரா அரசாங்கத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அன்றாவின் பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒவ்வொரு மெம்பர்ஸ் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். என் தகப்பனாகிய தேவனே ஆண்டவரே, உம்முடைய துதியும் உம்முடைய நீதியும் எங்கள் தேசத்திலே முளைப்பதாக. விசேஷமாக ராஜா எங்கள் ஊர் மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இங்கே கூடியிருக்கின்றவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய ஊர் மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக வட மாகாணம், கீழ் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் ஆண்டவரே தேவனே எல்லா மாகாணங்கள் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்படும்படி செபிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய ஆண்டவரே சமாதானமும் ஆறுதலும் சந்தோஷமும் இருக்கும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே அந்த இடத்துல இருக்கிற ஊழியங்களுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. இன்னும் ஐயா ராஜா சிறைச்சாலை இருக்கிறவர்கள் வெளியே வரும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவராய் கர்த்தாவே விசேஷமாக வாலிப பிள்ளைகள், காலேஜில படிக்கிறவர்கள், யூனிவர்சிட்டியில படிக்கிறவர்கள் ஆண்டவரே, ஹை ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே தேவனே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் மூடுவீராக ராஜா. அந்த ட்ரக்ஸ் காரியங்களிலிருந்து ஆண்டவரே பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக ஆண்டவரே. அங்காங்கு ஆண்டவரே சமூக ஆள் ஆர்வலர்கள் எழும்பும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. தேசத்தை சுத்திகரிக்கின்ற ஆண்டவரே ஜனங்கள் எழும்பும்படி செபிக்கிறேன். அன்றைக்கு ஆண்டவரே தேவனே அப்பா யோசியாவுடைய காலத்திலே ஐயா ராஜா ஆண்டவராகிய தேவனே தகப்பனே ராஜா தேவனை பற்றின பயத்தை ஆண்டவரே சொல்லும்படி அநேக ஆண்டவரே ஊழியக்காரர்களே அந்த தேசங்களுக்கு நீர் அனுப்பி இருக்கிறீர் ஐயா ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல ஐயா ராஜா சமூகத்தின் சீர்கேடுகளை குணப்படுத்துகிற ஆண்டவரே ஜனங்களை எழுப்பும்படி செபிக்கிறோம். ஆசிரியர்களை தைரியப்படுத்தும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ட்ரக்ஸுகளுக்குள்ளே போகாதபடி காத்துக்கொள்ளும்படி செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே தாராளம் ஏராளம் ஆசீர்வாதம் இருக்கும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே ஒரு பிள்ளைகள் கூட குறைவுகளோடு இருக்க கூடாதப்பா ராஜா. தேசத்தில் இருக்கிற அறியாமைகள், பெருமைகள், விக்கிரக ஆராதனைகள் நீங்கி போகும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே தேசத்தை ஆண்டவரே தரிசு நிலங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா ராஜா விளை நிலங்களாய் மாற்றப்படும்படி கேட்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே தேசத்தை ஆசீர்வதியும், விலைவாசிகளை குறைத்து விடும் ஐயா. ஆண்டவரே தேசத்தை ஆசீர்வதியும், தேவையில்லாத ஆண்டவரே தேவனே அப்பா தகப்பனாகிய தேவனே தேவையில்லாத ஆண்டவரே எக்ஸ்பென்சஸ் செலவுகள் வராதபடி ஐயா தேசத்தின் குடிகளை நல்ல ஒழுக்கத்தோடு நடத்த ஆண்டவரே தேசத்தை அரசாங்கத்தோடு நீங்க இடைப்பட வேணுமா செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஆசீர்வதியும், சங்கம ஊழியங்களை ஆசீர்வதியும், இந்த கனடா ஊழியங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே இந்த கனடாவில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில கொடுக்கிறோம் ராஜா. விசேஷமாக கனடியன் பிள்ளைகளை குடி ஆண்டவரே அப்பா ராஜா ஆண்டவரே ஒரிஜினல் கனடியன்ஸை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே அவர்கள் பிள்ளைகளை பெற்று ஆசீர்வாதமாக இருக்க உரிய நேரத்துல திருமணங்கள் நடக்க ஆண்டவரே நீங்க கிருப பாராட்டும்படி செபிக்கிறோம். இந்த அரசாங்கத்தோடு இடைப்பட விடமா செபிக்கிறோம். தேசத்துக்கு நல்ல காரியங்களை கொண்டு வருகிற அரசாங்கமாய் இருக்கும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு சோத்திரம். மீண்டும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம். வேலை வா வேலை வாய்ப்பு உருவாக்கப்படுவதாக ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா. இந்த விண்டர் காலங்களிலும் ஜனங்களை நீங்க காத்து கொள்ளுங்கோ, வழி நடத்துங்கோ ராஜா. ஆண்டவரே ஆசீர்வதிங்கோ ராஜா. எந்த வித வியாதிகளோ வருத்தங்களோ தேசங்களை ஆளாதபடி கரம் கூட இருப்பதாக. இன்னும் இந்த யூடியூபர்ஸ்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தேவனே அப்பா தேவனே ஜனங்களை பயன்படுத்துகிற செய்திகளை அனுப்பாதபடி ஐயா ராஜா அவர்களோடு நீங்க இடப்படும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் தகப்பனே. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் என்று அறிக்கையிடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், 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 ஆமேன். God bless you. God bless you.
Amen, ஆமேன். இதுவரை நேரம் இணைந்து ஜெபித்து வார்த்தைகளுக்கு கூடாக வழிநடத்தியது ஊழியர் பாஸ்டர் நகோமி லோகன் அவர்களையும் குடும்பத்தாரையும் அவருடைய பிசினஸ் காரியங்கள், குடும்ப காரியங்கள், சபை காரியங்கள் ஒன்றிலும் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்துவாராக. அதே போல் இணைந்து ஜெபித்த சகோதரி ஏஞ்சலின், சகோதரி சௌரி பாலகுமாரி, சௌரி ரஞ்சினி அவர்களையும் கர்த்தர் தாமே காண்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அவர்களோடு இணைந்த சௌரி மேனுவேலையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. உங்கள் எல்லோரையும் சபையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் நாமத்தாலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்னொரு நேப்பிலே வியாழக்கிழமை சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்கள் எல்லோரையும் ஒப்புவித்துக் கொண்டு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். ஆமேன். God bless you all. Amen.
God bless you everybody. God bless you. Thank you.
ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை.